வணக்கம், திருவேங்கடம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 14.01.2025 தமிழர் திருநாள், உழவர் திருநாள், தை திருநாள். அந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இங்கே கழனிக்கு வந்திருக்கோம். விவசாயத்தை சார்ந்து ஒரு திருவிழா, அதை வந்து நம்ம கொண்டாட வந்திருக்கோம். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா 6:15 மாலை பொழுது. வாசனை சீரக சம்பா இன்னையோட இது 65 நாள் ஆயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 10/11/2024 அப்போ வந்து நாற்றங்கால விதை போட்டு அப்படியே ஒரு 25லேருந்து 35 நாளுக்குள்ளே வந்து நம்ம எடுத்து ஒரு 1.5 ஏக்கர் நட்டிருக்கோம். போன பதிவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம 8/11 சொல்லியிருப்போம். ஒரு 4 வகையான டேட்டில் வந்து நம்ம வந்து மற்ற வெரைட்டியில் பண்ணும்போது அதை கொஞ்சம் தவறு நடந்திருக்கு, மன்னிக்கவும். 10/11/2024 அப்போ வந்து விதை போட்டு இது வந்து இன்னையோட 65 நாள் ஆகுது. இதனுடைய மொத்த ஆயுட்காலம் வந்து பார்த்திங்கன்னா 120 நாள். முன்ன பின்ன ஒரு 5 நாள் 10 நாள் வரும். ஓகேங்களா. வாசனை சீரக சம்பா வள்ளலார் பெருமானே சொல்லுவார், மதியம் உணவுக்கு வந்து சாப்பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாசனை சீரக சம்பா சேர்த்துக்கணும், பொதுவாக வாசனை சீரக சம்பா சேர்த்துக்கணும்னு சொல்லுவார். அதனால் என்ன பண்ணுறோம் வந்து நம்ம இந்த வாட்டி வந்து புழுங்கல் அரிசியும் பண்ணலாம். ஆக்சுவலாக வந்து இது வந்து பிரியாணி அரிசி, பச்சை அரிசி தான் பிரியாணிக்கு வந்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும், ரொம்ப மருத்துவ குணம் உள்ள அரிசி அது. வள்ளலார் சொல்லிட்டு போயிருக்கிற அந்த அரிசியை வந்து நம்மலாம் இப்போ வந்து பயிரிட்டுன்னு ரொம்ப சிறப்பான அரிசி. இந்த வாட்டி புழுங்கலும் நம்ம பண்ண போகிறோம். பிரியாணிக்கு பச்சை அரிசி யூஸ் பண்ணிக்கலாம், புழுங்கல் அரிசி வந்து நம்ம நார்மல் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தடுத்த பதிவில் நம்ம தகவல் சொல்கிறோம். இயற்கை விவசாயம், ரசாயனமே கிடையாது. இது 65 நாள் இது வரைக்கும் 3 வாட்டி நம்ம களை எடுத்துட்டோம். அதான் அங்கே களை எதுவும் இல்லை. இனிமேட்டு தான் கொஞ்சம் தண்ணி காய போட்டு கொஞ்சம் வளர்ச்சி இது பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான இதெல்லாம் போன வாட்டியே நம்ம காமிச்சிருந்தோம். முன்ன வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கடலை புண்ணாக்கு கரைசல், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஈயம் கரைசல், அடுத்து வந்து வேஸ்ட் டீகாம்போசர் கரைசல், இதெல்லாம் காமிச்சிருந்தோம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம், பால் பெருங்காயம் தண்ணி இது பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்க, இந்த துண்டுக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நாளைக்கு வந்து அது வந்து அந்த ட்ரம்மில் வந்து எடுத்து பாச போகிறோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறன்றதை ஸ்டேஜ் வைஸாக நம்ம சொல்லினே இருக்கிறோம். ஓகேங்களா. ஒரு 10 நாளுக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி தகவல் சொல்லினே இருக்கிறோம். இயற்கை விவசாயம், ரசாயனமே இல்லாத பண்ணின்னு இருக்கிறோம். அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். நன்றி. திருவேங்கடம் துக்காராம், ஆக்கூர் கிராமம், அனகாவூர் ஒன்றியம், செய்யாறு வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், தமிழ்நாடு. நன்றி.